இந்த உலகத்தினுடைய மொத்த பிரச்சனைகளுக்கும், இந்த உலகத்தினுடைய எல்லா எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் பாவம். Sin is the problem and Jesus is the solution. இது நமக்கு நல்லா தெரியும். பாவம் தான் பிரச்சனை, இயேசு தான் பரிகாரம், இயேசு தான் பதில். நமக்கு தெரியாதது என்னன்னா பாவம்னா என்ன அப்படின்றது தெரியல. பாவம்னா என்னன்னு தெரியாத போது எப்படி சொல்யூஷன் என்னன்னு நமக்கு தெரியும்? பிரச்சனை என்னன்னு தெரியாத போது எப்படி இயேசு என்ன சொல்யூஷன் அது கொடுத்தாருன்னு தெரியுன்றதுதான் இங்க பிரச்சனையா இருக்குது. கிறிஸ்தவத்தினுடைய குழப்பம் அதை தான் பாக்குறோம். நாம பாவம்னு சொல்றது எதை சொல்றோம்னு சொன்னா நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதெல்லாம் பாவம். இப்ப நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதெல்லாம் பாவம்னு சொன்னா விக்கிரகாராதனை செய்யறது, விபச்சாரம் செய்யறது, பொய் சாட்சி சொல்றது, எதுவா வேணா இருக்கட்டும், இந்த இந்த பாவங்கள் அப்படின்னு நம்ம சொல்ற இதிலிருந்து தான் இயேசு நம்மை விடுவித்தார். அல்லது நாம இப்ப சொல்ற மாதிரி புகை பிடிக்கிறது, புயலை போடுறது, ஆஹ் பொய் சொல்றது, அப்படி இப்படி கொஞ்சம் ஏமாத்திடுறது, கம்பெனில இருந்து பேப்பருங்களை எடுத்துட்டு வர்றது, இல்ல வேற ஒரு கள்ள உறவுல இருக்கிறது, இது மாதிரி ஏதோ ஒண்ணு பாவம் அப்படின்னு சொல்றது ஒண்ணு இருக்குது. அல்லது இன்னும் கூட கொஞ்சம் டீப்பா போனா, நான் செய்யும் போது அது எனக்கு பாவமா தோன்றது இல்லை, அடுத்தவங்க செய்யும் போது எனக்கு பாவமா தோணுது. நான் செய்யும் போது அது எனக்கு ஒரு ஒரு சின்ன மிஸ்டேக் மாதிரி தெரியுது, அடுத்தவங்க செய்யும் போது தான் அது பெரிய பாவமா தெரியுது. ஆனா நம்ம பாவம்னு என்ன டிஃபைன் பண்றோமோ அதிலிருந்து நம்ம விடுவிக்க தான் இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போனாரா? இயேசு என்னை விடுவிச்சார், புகை பிடிக்கிறது இருந்து விடுவிச்சார், உபச்சாரம் செய்யறது இருந்து விடுவித்தார். இதெல்லாம் வந்து நான் நிறைய முறை இயேசு விடுவித்ததை பார்த்துருக்கிறேன். ஒரு தடவை ஒரு ஆளு இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவருடைய, ஏன் என்னுடைய வாழ்க்கையில நான் ஒரு புகை பிடிக்கிற நபராக தான் இருந்தேன். யாருக்குமே தெரியாது, நான் சிகரெட்டு குடிப்பேன்னு கூட யாருக்கும் தெரியாது. ஆனா நான் என்னைக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனோ அடுத்துக்கு அடுத்த நாள் எனக்கு அது ஆட்டோமேட்டிக்கா என்னை விட்டு விலகிருச்சு. அதுலலாம் எனக்கு டவுட்டே கிடையாது. எனக்கு டவுட்டு இதுக்காக தான் இயேசு சிலுவைக்கு போனாரான்றது தான். ஏன்னா எனக்கு இன்னொரு வகை ஆட்களும் தெரியும். எவ்வளவோ முறை சுவிசேஷம் சொல்லி கூட சிகரெட் பிடிக்கிறத விடாத ஆளு வாயில கேன்சர் வந்தோடனே டாக்டர் சொன்னதுனால விட்ட ஆளுங்கெல்லாம் இருக்கிறாங்க. விபச்சாரத்துக்கு வந்து இயேசு தான் விடுதலை தர்றாருன்னு இல்லை, தூக்கி போட்டு நாலு மீதி போலீஸ் ஸ்டேஷன்ல மீச்சோடனே விட்ட ஆள்லாம் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்ப இங்கதான் பிரச்சனை வருது. இயேசு கிறிஸ்து எந்த பாவத்தின் நிமித்தம் சிலுவைக்கு போனார்? அல்லது இப்படி கேட்கிறேன் நான், மரியாள் கிட்ட வந்து தூதன் சொல்லும் பொழுது அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார்னு சொன்னாரே. அப்படி சொல்லும் போது இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஆஹ் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார், அது தெளிவா இருக்குது. தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார்னு தான் சொன்னார். தமது அப்படின்னா யூத ஜனங்கள். அப்போ யூத ஜனங்களுடைய புகைப்பிடிக்கிற பழக்கத்துல இருந்து, பான்பராக் போடுற பழக்கத்துல இருந்து அவர்களை விடுவிப்பார்னு மேரி புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படிங்கிறது தான் நம்முடைய முக்கியமான கேள்வியா இருக்குது. ஏன்னா நம்முடைய சுவிசேஷம் அப்படிப்பட்டதா இருக்குது. நம்முடைய நரேட்டிவ், நாம இந்த உலகத்துல சில சமயங்கள்ல மிக குழப்பமான ஒரு நிலையில நாம் இருக்கிறோம். கேள்வி கேட்காத கிறிஸ்தவர்களாக ஒரு கதையை நம்புகிறோம். நரி பழம் சாப்பிட்ட கதை நல்லா இருக்குது, ஆனா நரி பழம் சாப்பிடுமான்னு நம்ம கேள்வி கேட்டதில்லைன்னு சொல்றது போல ஒரு வடிவமைப்பு, ஒரு கட்டமைப்பு நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. அதுல கூட நமக்கு ஒரு குழப்பம் இருக்குது. இயேசு பாவத்திலிருந்து நம்மளை ரட்சித்தாரா அல்லது தேவனுடைய கோபத்திலிருந்து நம்மளை காப்பாத்தினாரா? அது ஒரு கேள்வி தானே. இயேசு பாவத்திலிருந்து நம்மை ரட்சித்தாரா அல்லது தேவனுடைய கோபத்திலிருந்து நம்மை காப்பாத்தினாரா? நிறைய நேரம் நம்முடைய சுவிசேஷம் என்ன சொல்லுதுன்னா, கோபமான ஒரு கடவுள்கிட்ட வந்து இயேசு கிறிஸ்து எப்படியோ நம்மளை காப்பாத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை சொல்றோம். என்ன நடக்குது? ஏதேன் தோட்டத்துல மனிதனை ஆண்டவர் உண்டாக்கி வைத்தார், சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு பழத்தை பத்தி சொல்லிட்டு போனார். ஆனா அவன் அந்த பழத்தை சாப்பிட்டுட்டான். இதுதான் பாவத்தினுடைய துவக்கம். இந்த பாவம் செஞ்சதுனால அதுக்கப்புறமா அது என்னவோ அவனுடைய அந்த பழத்தை உள்ள சாப்பிடும்போது அவன் ரத்தத்துக்குள்ள என்னமோ நடந்துருச்சு போல் இருக்குது, ஆதாமுடைய ரத்தத்துக்குள்ள. அதுக்கப்புறமா அந்த ஆதாமுக்கு பிறக்கிற பிள்ளைங்க எல்லாம் பாவிகளாவே பிறக்கிறாங்க. இந்த பாவிகளா பிறக்கிறாங்கன்னு ஏன் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, யாருமே சொல்லி கொடுக்காம சில தவறுகள் வந்து பிள்ளைங்க ஆட்டோமேட்டிக்கா செய்யறதுனால அப்ப இது ரத்தத்திலே ஆஹ் ஊறி இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்ப யாராலையும் அவர்களை மீட்க முடியாது, யாராலையும் அவங்கள வந்து பரலோகத்துக்கு கொண்டு போக முடியாது. ஏன்னா பரலோகத்துல இந்த மாதிரி தப்பு செய்யறவங்களுக்கு இடம் இல்லை. கடவுள் வேற பயங்கர கோபக்காரர் கடவுள், அவர் பக்கத்துல சேர்க்க மாட்டார் இந்த பாவிகளை. அதனால இந்த வசனத்தை கூட இப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்கிலீஷ்ல இந்த யோவான் மூணு பதினாறு இப்படி சொல்லியிருக்குது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்து இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அது இங்கிலீஷ்ல எப்படி இருக்கும்னா, God so loved the world so that he gave his only begotten son அப்படின்னு இருக்கும். அதை நாம எப்படி வாசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னா, God is so angry at the world and he killed his only begotten son அப்படின்னு வாசிக்க ஆரம்பிச்சிட்டோம். தேவன் தான் கொன்னாரு, அவருக்கு முதலே தெரியும், கொல்றதுக்காக தான் அனுப்புனாரு அப்படிலாம் ஒரு நல்லா சொல்லியிருக்கோம். அதுல கேள்விகள் கேட்டா நூறு ஓட்டைங்க இருக்குது. அதனால அது கேள்வி கேட்காத வரைக்கும் பிரச்சனை கிடையாத ஒரு ஆஹ் கதையாக அது நமக்கு சொல்லப்படுது. அப்போ மனிதனுடைய ரத்தத்துக்குள்ள ஏதோ ப்ராப்ளம் வந்துடுச்சு. ஆகவே ஆஹ் சுத்தமுள் சுத்தம் இல்லாத அந்த ரத்தத்துக்கு மத்தியில அவர் சுத்தமுள்ள ரத்தம் உடையவராக வந்து அந்த சுத்தமுள்ள ரத்தத்தை ஆஹ் சிந்தினதுனால அதுவும் கடவுளுடைய ஏற்பாடாவே இருந்தது. நம்மளெல்லாம் கடவுள் கொல்றதுக்கு ஆயத்தமா இருக்கும்போது, பயங்கர கோபமா இருக்கும்போது இயேசு கிறிஸ்து வந்து நம்ம மேல இருந்த கோபத்தை அவர் மேல வாங்கிக்கிட்டாரு. அதுவும் கடவுளுடைய திட்டமா தான் இருந்தது. தேவன் வந்து ரோமர்கள் மூலமாக இயேசு கிறிஸ்துவை கொன்றார். அப்படி கொன்ன பிறகு, அவர் உயிர் தெழுந்த பிறகு, யாரெல்லாம் இயேசு எனக்காக தான் மரித்தார், என்னுடைய பாவத்துக்காக மரித்தார்னு நம்புறாங்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, அவர்களுடைய கடந்த கால பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. அது எந்த நாள் வரைக்கும் அவங்க வந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாங்களோ, எந்த நாள்ல இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்களோ அது வரைக்கும் உள்ள பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டுச்சு. மன்னிக்கப்பட்ட பிறகு பாவம் செய்யாம பாதுகாப்பா இருந்தீங்கன்னா, பாவம் செய்யாம பரிசுத்தமா வாழ்ந்தீங்கன்னா ஒருவேளை நீங்க பரலோகத்துக்கு போய் சேரலாம். இது ஒரு கதை, இதை நம்ம நம்பி இருக்கிறோம்.
இப்படிதான் நானும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன். எப்படியாவது பரலோகத்துக்கு போகணும், அதுக்காக தான் நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன். பாவத்துல பாவத்தினுடைய தண்டனையிலிருந்து விடுதலை ஆகணும். பாவத்திலிருந்து விடுதலை ஆகணுன்றது என்னோட நோக்கம் இல்லை. பாவத்தினுடைய தண்டனையிலிருந்து விடுதலை ஆகணும். அவர் ரொம்ப ரொம்ப கோபமா இருக்கிறாரு, இவ்வளவு ரத்தம் சிந்தின பிறகு கூட நீ வந்து ஏத்துக்க மாட்டியான்னு இன்னும் கடுப்பா கோபமா இருக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு இமேஜினேஷன் நமக்கு இருந்தது. ஆனா இதை கேள்வி கேட்க ஆரம்பித்த பிறகு நிறைய கேள்விகள் வர ஆரம்பிச்சிச்சு. நிறைய கேள்விகள் எனக்கு இதுல வந்தது. அதுல முக்கியமானது WHY CROSS? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்படுறது மிகுந்த அவசியமா இருக்குது இந்த உலகத்துல. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பரிசுத்தமான ரத்தம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஆஹ் சிந்தப்பட்டாதான் இந்த உலகத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அப்படியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி சொன்னா, ஏன் இயேசு கிறிஸ்து ஒரு பிளேடோ ஒரு கத்தியோ எடுத்து அவர் முப்பத்தி மூணு வயதுல அவர் கையை அறுத்து இந்த ரத்தத்தை விட்டிருந்தாருன்னா கூட தான் அந்த ரத்தத்துக்கு அதே வல்லமை தானே இருந்திருக்கும், அதே பரிசுத்தம் தானே இருந்திருக்கும். ஏன் வந்து இந்த வழியை அவர் தெரிந்து கொண்டார்? ரோமர்களுடைய அந்த கொடும் கிராஸுக்குள்ள ஏன் அவர் போனார் அப்படின்ற கேள்வி வருது. அதுக்கப்புறம் நிறைய விஷயம் பைபிளை படிக்கும்போது மிக முக்கியமாக ஒரு விஷயம் நமக்கு தெரியுது. தேவன் ரத்தத்தை ஒருபோதும் விரும்பல. தேவன் ரத்த பிரியர் அல்ல. தேவனுடைய இருதயம் யார் ரத்தத்தையாவது சிந்தணும்னு இல்லை. அதை காண்பிக்க தான் இயேசு கிறிஸ்துவே வந்தார். ஆனா எங்கேயோ நாம ஆஹ் தவறி அதை என்ன பண்ணிட்டோம்னா, தேவன் தான் ரத்த பிரியர் போல காமிச்சு. அவருக்கு ரத்தம் இல்லாம முடியாது. காயின் கூட வரும்போது அவன் காணிக்கை ஏன் ஏத்துக்கலன்னா அதுல ரத்தம் இல்லைன்னு சொல்லிட்டு, ஆஹ் ரத்தம் இல்லாத எனக்கு கொண்டு வந்துட்டியாடா, எப்படி நீ வந்து வெஜ்ஜை கொண்டு வரலாம் நான்வெஜ் பிரிய கடவுளுக்கு அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். தேவன் ரத்த பிரியர் அல்ல. பைபிள் பைபிள்ல ரத்தம் அப்படின்ற வார்த்தை வந்து எத்தனையோ முறை வந்திருக்குது. அவ்வளோ கொலை நடந்திருக்குது, அவ்வளோ மிருகங்கள் பலி செலுத்தப்பட்டிருக்குது. ஆனா இது எதுவுமே தேவன் ரத்தத்தை விரும்புகிறான்றதை காமிக்கல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, வேதாகமம் தேவனை காண்பிப்பதை விட மனிதனுடைய இருதயம் இன்னது என்று காண்பிக்கிறது. மனிதனுடைய இருதயம் ரத்த வேட்கையினால யாரை கொல்லலாம், யாரை கொல்றதுனால எனக்கு சமாதானம் உண்டாகும். இதுதான் காயினுடைய பிரச்சனை. காயின் வந்து சமாதானத்தை தேடுறான். சமாதானத்தை தேடும்போது அவனுக்கு தெரிந்த விஷயம் என்னன்னா, ஆபேலை கொன்னுட்டா தன்னுடைய உள்ளத்துல சமாதானம் வருமா அப்படின்னு மனிதர்களுடைய இருதயம் ரத்தத்தை விரும்புகிறதே தவிர தேவனுடைய இருதயம் ரத்தத்தை விரும்பல அப்படிங்கிறத ஃபர்ஸ்டா நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம்.